தேவ பிள்ளைகளுக்கு இன்றைக்கு என் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நானோ தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவமரம் போல் இருப்பேன். தேவன் நமக்கென்று கொடுத்த இளவயதின் பக்தி அது ஒரு மேன்மையானது, அது ஒரு மகிமையானது. அந்த இளவயதின் பக்தி தான் அதை ஒப்பிடுவதற்காக தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தை தான் பச்சையான ஒலிவ மரம். நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் அதனுடைய ஆயுள் இருக்குமா? இன்னும் சொன்னால் சில மரங்கள் எல்லாம் ஆயிரம் வருஷம் வாழக்கூடியதா. பச்சையான ஒலிவ மரம், இளமையான ஒலிவ மரம், காலங்கள் மாறினாலும் வயது போனாலும் எப்பொழுதும் பச்சை பசேர் என்று இளமையாயிருக்க, பலத்தோடு இருக்க, சுகத்தோடு இருக்க, சுறுசுறுப்போடு இருக்க, தேவன் மேல் பக்தி வைராக்கியமாயிருக்க, நேச தணல் உடையவர்களாயிருக்க தேவன் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறார். குறைந்த பராமரிப்பிலே எவ்வளவு வறட்சியையும் தாங்கக்கூடியதுதான் இந்த ஒலிவ மரம். தேவ பிள்ளையார் எந்த வறட்சியிலும் எந்த கடினத்திலும் நின்று பிடிப்பவன் தான் தேவனுடைய பிள்ளை. தேவன் மேல் வைத்த பக்தி, நேசம், அன்பு மாறாமல் இருப்பதுதான் இளவயதின் பக்தி, இளவயதின் மாதிரி. தேவன் மேல் நமக்கு இருக்கிற நேசத்தின் உச்சம் அது எந்நாளும் இருக்கத்தக்கதாய் தேவன் நம்மை பச்சையான ஒலிவ மரம் போல தேவ சபையிலே ஓங்கி வளர பண்ணுகிறார். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறவன் பச்சையான ஒலிவ மரம் போல இருப்பான். உங்களுடைய வாழ்க்கையில வாடல் தெரியவே கூடாது, சோர்வு தெரியவே கூடாது. ஏனென்றால் என்னையும் உங்களையும் பச்சையான ஒலிவ மரம் போல தேவன் வளர்த்து வருகிறார். அப்போ உங்கள்கிட்ட பழுப்பு தெரியக்கூடாது. எந்த பூச்சிகள்னாலும் எந்த நோய்களினாலும் அதை எதிர்கொள்ளுகிறதா இருக்கிறது, எதிர்த்து நிற்கக்கூடியதா இருக்கிறது. தேவ பிள்ளையும் அப்படிப்பட்டவன் தான். எந்த ஒரு சோதனையும் சவாலும் யுத்தமும் பரீட்சையும் உன்னை சோர்ந்து போக பண்ணுவதில்லை. இந்த ஒலிவ மரம் மெதுவாய் வளரக்கூடியது. தேவ பிள்ளைகள் அனுதின கிருபையிலே பிழைத்து பிழைத்து வரக்கூடியவர்கள். ஒவ்வொரு வாரமும் மகிமையின் மேல் மகிமை அடைகிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். நமக்கு ஒரு வளர்ச்சி உண்டு. அது ஸ்லோவா இருந்தாலும் ஸ்டெடியான ஒரு வளர்ச்சி, விவேகமான வளர்ச்சி, தேவனோடு கூட இசைந்த வளர்ச்சி, அவரோடு நடக்க பழகுகிற வளர்ச்சி, அமைதியை வெளிப்படுத்துகிற மரம். தேவ பிள்ளை யார்? அமைதியை வெளிப்படுத்துகிறவன். வேலை செஞ்சாலும் அமைதி, எந்த சவாலான நேரமும் அமைதி, எந்த சலசலப்புக்கும் அஞ்சாத அமைதி. பச்சையான ஒலிவ மரம் போல இருக்கிறவன். அல்லேலூயா. எந்த நேரத்திலும் ஒரு இனம் புரியாத அமைதி. உண்மையில நம்ம அப்படி இருக்கக்கூடிய ஆட்கள் அல்ல. ஆனால் சோதனை நேரத்திலே, போராட்ட நேரத்திலே, யுத்த நேரங்களிலே, சவாலின் நேரங்களிலே, கோலியாத் எதிர்த்து நிற்கிற நேரங்களிலே இனம் புரியாத ஒரு அமைதியை சுமந்து கொண்டு நிற்கிறவன் தான் தேவ பிள்ளை. ஆண்டு முழுவதும் இந்த ஒலிவ மரத்துக்கு இலை உதிர் காலம் இல்லை, ஆண்டு முழுவதும் தன் இலையை காக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஒலிவ மரம் போல இருக்கிற விசுவாசி எல்லா வாரமும் சபையில பார்க்க முடியும். எல்லா வாரமும் அவங்களுடைய முகத்துல மகிழ்ச்சியை பார்க்க முடியும். அவர்கள் மூலமாய் தேவனுடைய அன்பின் அனல் பற்றி எரிகிறதை பார்க்க முடியும். ரட்சிக்கப்பட்டவன் எல்லா நாளும் பச்சையான ஒலிவ மரம் போல இளமையில் இருந்த பக்தியோடு, இளமையில் இருந்த ஞானத்தோடு, இளமையில் இருந்த ஞாபக சக்தியோடு, இளமையில் இருந்த அன்போடு, இளமையில் இருந்த பரிசுத்தத்தோடு, இளமையில் இருந்த தேவ பக்தியோடு இருக்கவே என்னையும் உங்களையும் தேவன் அழைத்திருக்கிறார். இளவயதின் பக்தி, இளவயதில் நம்முடைய வாழ்க்கை இப்படி இருந்தது. தேவனுக்காக ஓடினது, தேவனுக்காக பிரயாசப்பட்டது, தேவனுக்காக உபவாசம் பண்ணினது, தேவனுக்காக எதையும் செய்யறதற்கு தீவிரமாய் இருந்தது. அந்த பக்தியை தேவன் இன்னைக்கு ஒரு விசை நமக்குள்ளே இருந்து ஹல்லேலூயா எடுத்து தருகிறவராய் இருக்கிறார். இதெல்லாம் தேவன் கொடுத்த பொக்கிஷம். சில பாத்திரங்கள் உங்க வீட்டில இருந்து சீதனமாய் வந்திருக்கும், அதை பத்திரமா எடுத்து வச்சிருப்பீங்க. திரும்ப அதை பயன்படுத்துங்க. திரும்ப பழைய நாட்களிலே உங்களுக்கு தேவன் கொடுத்த அந்த சந்தோஷத்தை நினைப்பூட்டி மீண்டும் நீங்கள் மகிழலாம். அதே போல உங்க வாழ்க்கையில தேவன் கொடுத்த ஒவ்வொரு கிருபை, அபிஷேகம், பரிசுத்தம், ஞானம், திட்டங்கள் தேவன் உங்களுக்குள்ள கொடுத்திருக்கிறார். ஒன்றும் உங்களை விட்டு வெளியே தூக்கி எறியப்படவில்லை. தேவன் உங்களுக்குள்ளே கொடுத்த தன்னுடைய மகிமையை திரும்ப எடுத்து பயன்படுத்துங்கள். காலங்கள், சூழ்நிலைமைகள் சில இது அதை மறக்க பண்ணி இருக்கும், மறக்கத்தான் பண்ணி இருக்கிறது. உங்களை விட்டு அது எடுத்து போடப்படவில்லை. இப்பொழுது தேவன் திரும்பவும் அதை எடுத்து பயன்படுத்தக்கூடிய ஒரு நேரத்துக்குள் வந்திருக்கிறார். உனக்கு பலன் உண்டு, உனக்கு நம்பிக்கை உண்டு, உனக்கு திராணி உண்டு, நீ ஜெயிக்கிறதற்கு ஹல்லேலூயா ஏற்கனவே தேவன் உனக்குள்ளே பல திட்டங்களை கொடுத்திருக்கிறார். அதை மீண்டும் எடுத்து பயன்படுத்த தேவன் உனக்கு இப்பொழுது இள வயதின் பக்தியை தருகிறார். புரியலனாலும் கிடைக்கும், விசுவாசிக்கல என்றால் கிடைக்காது. தேவ பிள்ளை யாருன்னா கர்த்தரையே நம்பிக்கொண்டிருக்கிறவன், தன் பலனை நம்புகிறவன் அல்ல, தன்னுடைய ஞானத்தை நம்புகிறவன் அல்ல, தன்னுடைய வாய்ப்புகளை நம்புகிறவன் அல்ல, கர்த்தரையே நம்புகிறவன் தான் தேவ பிள்ளை. அவன் எப்படி இருப்பானா, அவன் தண்ணீரண்டையில் நாட்டப்பட்டவன். உங்களுக்கு ஒரு தண்ணீர் உண்டு. அந்த தண்ணீரின் தொடக்கம் எங்க தெரியுமா? அந்த தண்ணீரின் தொடக்கம் கல்வாரி சிலுவை. நீங்கள் இலை உதிர்ந்து போவதில்லை, நீங்க நம்பிக்கை இழந்து போவதில்லை. தேவன் கொடுத்த ஒவ்வொரு ஆசீர்வாதமும் உங்களுக்குள் நிலைத்திருக்கத்தக்கதாய் உங்களை இளமையாய் வைத்திருக்கிற தேவன். காலேப் சொன்னான், எனக்கு இளவயதிலே இருந்த பலன் இன்றைக்கும் எனக்கு இருக்கிறது, அதனாலே எனக்கு மலை தேசத்தை தாருங்கள் என்று சொல்லி கேட்டு வாங்கினான். ஒரு நாளும் நம்ம வயசாயிருச்சு, எனக்கு பலவீனமாயிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சது அப்படின்னு எண்ணாதபடிக்கு இயேசு கிறிஸ்து எனக்கு இன்றைக்கும் இளமையை தந்திருக்கிறார், பலனை தந்திருக்கிறார். நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன், இப்பதான் என் வெற்றியை தொடங்க போகிறேன் என்று சொல்லி பல வெற்றியை தொடங்கி தொடங்கி வெற்றி பெறவே என்னையும் உங்களையும் தேவன் அழைத்திருக்கிறார். நீங்கள் இளமையிலே இருந்தது போல இருக்கிறதற்கு தேவன் ஹல்லேலூயா தண்ணீரண்டையில் உங்களை நாட்டி இருக்கிறார். வாய்க்கால்கள் ஓரமாய் நீங்கள் வேரை விட முடியும். இந்த சபை ஒரு வாய்க்கால். உங்க வேரெல்லாம் இந்த சபைக்குள்ள இருக்கிறது. இந்த சபையில இருந்து நீங்க உறிந்து கொள்ளலாம். நீங்க இளமையா இருக்க தேவைக்கு உறிந்து கொள்ளலாம். உங்களுடைய விசுவாசம் எப்பொழுது இளமையா இருந்தது? எத்தனையோ திட்டங்களை தேவன் நிறைவேற்றி இருக்கிறார். எத்தனையோ ஆசைகளை நிறைவேற்றி இருக்கிறார். இன்றைக்கும் விசுவாசத்திலே தேவன் என்னையும் உங்களையும் வீரனாய் வைத்திருக்கிறார். கிடைச்சதோ கிடைக்கவில்லையோ அது நம்ம மேட்டர் இல்ல. நம்ம விசுவாசிக்கிறது தான் விசேஷமானது. விசுவாசிக்க விசேஷமாய் அழைக்கப்பட்டவன் நான். ஆமென். நான் விசுவாசித்தா எனக்கு கிடைக்கல, அதனால என் விசுவாசம் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்காங்க. இல்ல, கிடைக்குதோ கிடைக்கலையோ, வருதோ வரலையோ, பெற்றுக்கொள்றோமோ பெற்றுக்கொள்ளவில்லையோ, ஸ்தோத்திரம். நீங்க விசுவாசிக்கிறது கர்த்தரை. இயேசுவால் எல்லாம் கூடும், இயேசுவால் எல்லாம் கூடும் என்கிறதை விசுவாசிக்கும் போது சூழ்நிலைமையை பார்க்க மாட்டீங்க, சூழ்நிலைமையை ஆளுகிறவரை பார்ப்பீர்கள். அப்படி பார்க்கும்போது உங்க விசுவாசம் பச்சையான ஒலிவ மரம் போல் இருக்கும். இயேசு கிறிஸ்து வயதான ரத்தத்தை சிந்தினாரா? இல்லை. முப்பத்தி மூன்று வயசு இளம் ரத்தத்தை எனக்காக உங்களுக்காகவும் சிந்தினார். எதை காட்டுகிறது? என்னையும் உங்களையும் இளமையாய் வைத்திருக்கவே தேவன் ரட்சித்தார். தேவன் சிலுவையிலே மரித்தார். அந்த பச்சையான ஒலிவ மரம் எங்க நாட்டப்பட்டிருந்தது? தண்ணீர்கள் அண்டையில் நாட்டப்பட்டிருந்தது. கால்வாய்கள் ஓரமாய் வேர் விடப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுது சொல்லப்படுகிற இந்த பச்சையான ஒலிவ மரம் எங்கே நாட்டப்பட்டு இருக்கிறது? அது வறட்சியான இடத்திலே நாட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு நன்மை இல்லை, நன்மையின் வாசனை கூட தெரியல. அப்படிப்பட்ட இடத்திலே நாட்டப்பட்ட அந்த ஒலிவ மரம், இந்த மரம் வறட்சியான இடத்துல இருந்தாலும் தேவன் தண்ணீரையும் ஆறுகளையும் ஊற்றுகிறவராயிருக்கிறார். தேவனை முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு ஆராதிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு சூழல் இல்லை. நான் வறண்ட இடத்துல இருக்கேன், நான் தனித்து இருக்கேன், என்னுடைய செழிப்பை யாரும் விரும்பாத இடத்துல இருக்கிறேன். தேவன் சொல்றாரு, நீ இருக்கிற இடம் ஒரு வறட்சியா இருக்கலாம், ஆனா நான் தண்ணீரையும் ஆறுகளையும் உன் மேல ஊற்றுவேன். நீ அந்த இடத்துல செழிப்ப, நீ இளமையில் இருந்தது போல செழித்து வளருவ என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஊற்ற இன்னைக்கு தொடங்கிட்டாரு. இனி ஊற்றுவது நிற்பதே இல்லை. உங்க வறட்சி உங்களை தடுப்பது இல்லை. உங்கள் இளமையை இன்னும் விசேஷப்படுத்தக்கூடிய ஏழு காரியங்களிலே தேவ பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும். முதல் காரியம் வார்த்தை. எப்பவும் நெகட்டிவா பேசுறீங்களா? எப்பவும் தோல்வியை பேசுறீங்களா? உங்களை இளமையாய் வைக்க முடியாதபடிக்கு உங்கள் வார்த்தையே உங்களுக்கு விரோதமாய் சூனியமாய் மாறுகிறது. உங்க வார்த்தை உங்களுடைய இருதயத்திலிருந்து வருகிறது. அதனால தான் இருதயத்தை பரிசுத்த ஆவியினால நிரப்பி இருக்கணும். ரெண்டாவது நடக்கை. பேதையை போல நடப்பாங்க. அவங்களுக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது, ஒருத்தவங்களை பார்க்கும்போது நம்ம எப்படி நம்முடைய பாவனை இருக்கணும்னு தெரியாது. உங்களுடைய நடக்கை எப்படி இருக்கிறது, உங்களுடைய பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கிறது, உங்களுடைய செயல் எப்படி இருக்கிறது, கவனமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மூன்றாவது காரியம் உங்க அன்பு. உங்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற விசேஷ சொத்து அந்த அன்பு. அந்த அன்பை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? கொஞ்சம் காசுக்கு பயன்படுத்துறீங்களா? இல்லைன்னா மாயைக்கு பயன்படுத்துறீங்களா? மனுஷனுக்கு பயன்படுத்துறீங்களா? இல்ல ஏமாற்றப்படுவதற்கு பயன்படுத்துறீங்களா? உங்க அன்பு எப்படி இருக்கிறது? உங்களுடைய அன்பு குற்றமற்றதா இருக்கணும், மாயமற்றதா இருக்கணும். உங்கள் அன்பு தேவனுக்கு முன்பாக குற்றமற்றதா இருக்கணும். உங்க அன்பை நீங்க எங்க வைக்கிறீங்க? அந்த அன்பு உங்கள் கையிலே ஐஸ்வர்யம் போல இருக்கிறது. அந்த ஐஸ்வர்யத்தை சும்மா வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. அதை ஹல்லேலூயா ரெட்டிப்பாக்க வேண்டும். ரெட்டிப்பாக்குறதுக்கு ஒரே ஒரு இடம் இயேசு அப்பா சமூகம்தான். முதல் காணிக்கை தேவனுக்கு நம்முடைய அன்புதான். அடுத்து என்னதுல இருக்கணுமா? ஆவி. உங்க ஆவி எப்படி இருக்குது? பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்கா? இல்லைன்னா முற்பிதாக்களின் ஆவி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுதா? வேதம் சொல்லுகிற பரிசுத்த ஆவி உங்கள்கிட்ட இருக்கா? இல்லைன்னா உங்களை சூழ்ந்து இருக்கிறவர்களுடைய ஆவி உங்களை பாதிக்குதா? உலகத்தின் ஆவி உங்களுக்குள்ள வருதா? உலகத்தின் ஆவியோ, சுற்றி இருக்கிற மனிதர்களுடைய ஆவியோ, முற்பிதாக்களின் ஆவியோ நம்மை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பிசாசின் ஆவி நம்ம கிட்ட வரக்கூடாது. தேவனுடைய ஆவிதான் இருக்கணும். உங்க ஆவியில சமாதானம் இருக்கணும். உங்க ஆவியில சந்தோஷம் இருக்கணும். உங்க ஆவியில எளிமை இருக்கணும். உங்க ஆவியில நற்குணம் இருக்கணும். உங்க ஆவியில சாந்தம் இருக்கணும். உங்க ஆவியில இச்சை அடக்கம் இருக்கணும். அடுத்து விசுவாசம். தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிற விசுவாசம். இந்த வார்த்தையை படிக்க படிக்க உங்களை விசுவாசத்துக்குள்ள ஆழத்துக்கு கொண்டு போகுதா? கரையிலே இருக்கிறீங்களா? இந்த வேத வசனம் பேசுதா? இந்த வேத வசனம் உணர்த்துதா? இந்த வேத வசனம் ஞாபகத்துக்கு வருதா? சூழ்நிலைமையை கண்ட உடனே பயம் வருதா? வார்த்தை வருதா? ஒரு தேவை வருது, பயம் வருதா? வார்த்தை வருதா? ஒரு சவால் வருது, பயம் வருதா? வார்த்தை வருதா? எக்ஸாம் வருது, பயம் வருதா? வார்த்தை வருதா? வார்த்தை தான் விசுவாசத்தின் தொடக்கம். இதுதான் நம்மை பச்சையான ஒலிவ மரத்தை போல வைக்கிறது. இதுதான் இளமையின் மாதிரியாக நம்மை மாற்றுகிறது. இளமையின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், அது உங்களுக்குள்ள இருந்ததுன்னா நீங்க விசுவாசத்துல வீரனா இருப்பீங்க. விசுவாசிகளின் பட்டியல்ல உங்க பெயர் வரும். கற்பு, வார்த்தையில் கற்பு.
பார்வையில் கற்பு, சிந்தனையில் கற்பு, ஹல்லேலூயா, தொடுதலில் கற்பு, கற்புள்ளவனா இருக்கணும். ஆண்டவர் எங்கேயோ தானே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பாவத்துக்கு விற்றுவிடக்கூடாது. இளம் விசுவாசத்தை உடையவர்கள், இளம் அனுபவத்தை உடையவர்கள், இளம் பக்தியை உடையவர்களுக்கு கற்புல சோதனை வரும். தெய்வ பிள்ளைகள் கற்புல மாதிரியா இருக்கணும். கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது மாதிரியா இருக்கணும், முன்மாதிரி. எத்தனை பேருக்கு நீங்க முன்மாதிரியா இருக்கிறீங்க? உங்களை பார்க்கும்போது எத்தனை பேர் இவங்களை போல ஜெபிக்கணும், இவங்களை போல ஆராதிக்கணும், இவங்களை போல கொடுக்கணும், இவங்களை போல வசனத்துல தேறி இருக்கணும், இவங்களை போல விசுவாசத்துல நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்ல எத்தனை பேருக்கு நீங்க மாதிரியா இருக்கிறீங்க? அட்லீஸ்ட் உங்க பிள்ளைகளுக்கு மாதிரியா இருக்கிறீங்களா? உங்க கூட இருக்கிற சக வேலை செய்கிறவர்களுக்கு முன்மாதிரியா இருக்கிறீங்களா? இது எல்லாம் தான் நம்மை இளமையாய் வைத்திருக்கும். இளம் கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். இளங்கிளையை போல அவனுக்கு முன்பாக, எவனுக்கு முன்பாக? பிசாசுக்கு முன்பாக தேவன் என்னையும் உங்களையும் எழும்ப பண்ணுகிறார். இளம் கிளையை போல எழும்ப பண்ணுகிறார். ஏன் எழும்ப பண்ணுகிறார்? இயேசு கிறிஸ்து இளம் கிளையை போல சத்துருவுக்கு முன்பாக, இந்த உலகத்தின் அதிபதிக்கு முன்பாக எழும்பினார். நீங்க எழும்புவதற்காக தேவன் உங்களுக்குள்ளே மீண்டும் இளமையை கொடுக்கிறார். நீங்க எழும்புவீங்க. இளமையின் திட்டங்கள், இளமையின் வேகம், இளமையின் ஆசைகள் தேவனுக்காக, பரிசுத்தத்துக்காக, நீதிக்காக, குடும்பத்துக்காக, சபைக்காக உங்களுக்கு இருந்த ஆசைகளை தேவன் மீண்டும் ஒரு விசை இளங்கிளையை போல அவனுக்கு முன்பாக எழும்ப பண்ணுகிறார். அல்லேலூயா. இந்த செய்தியின் எச்சரிப்பு இதுதான். கர்த்தர் தன் ஜனத்தை எகிப்திலிருந்து வரப்பண்ணி ரட்சித்து பின்பு விசுவாசிக்காதவர்களை அழித்தார். கவனம், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து என்னையும் உங்களையும் வரப்பண்ணினார், ரட்சித்தார். ரட்சிக்கப்பட்ட பின்பு, சபைக்கு வந்த பின்பு விசுவாசியாதவர்களை அழித்தார். நீ பச்சையான ஒலிவ மரம் போல் இல்லை என்றால், உன் பக்தி இளவயதின் பக்தியை போல் இல்லை என்றால், இன்னைக்கு நீங்க பச்சையான ஒலிவ மரம் போல இருக்கிறீங்களா? இன்னைக்கு இளம் கிளையை போல இருக்கிறீங்களா? இன்றைக்கும் இளமையில் இருந்த பக்தி உங்களுக்கு இருக்குதா? அதுதான் விசுவாசத்தின் அடையாளம். சபைக்கு போல நான் மனசு கஷ்டமா இருக்கும், அதனால சும்மா போயிட்டு வரேன், எனக்கு ரொம்பலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை, சும்மா வாரேன். இளம் தம்பதிகள் இருவரும் அன்போடு பாசத்தோடு உணர்வோடு உயிராய் நேசிப்பது போல ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவனும் தொடக்கத்திலிருந்து சாகிறவரை மட்டுமல்ல, இன்னும் நமக்கு ஆயிரம் வருஷம் தேவன் கொடுத்தாலும் அதே அன்புல, அதே அபிஷேகத்துல, அதே பாசத்துல, அதே துடிப்புல இருக்கத்தான் தேவன் என்னையும் உங்களையும் அழைத்திருக்கிறார். சூழ்நிலைமைக்கு ஏற்றபடி தன்னை மாற்றிக் கொள்ளுகிறது அல்ல வாழ்க்கை. எப்படி தேவன் என்னையும் உங்களையும் அழைத்தாரோ அதுல நிலைச்சிருப்பதுதான் வாழ்க்கை. ரட்சிக்கப்பட்டவன் கூட அவன் பச்சையான ஒலிவ மரமா இல்லை என்றால், இளங்கிளையைப் போல துளிர்க்கவில்லை என்றால், இளவயதின் பக்தியை இழந்து விடுவான் என்றால் அழிவை சந்திப்பான். விசுவாசத்தை தொடங்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, இலக்கை நோக்கி ஆசையாய் தொடர தேவன் நமக்கு உதவி செய்வாராக. உங்களுடைய இளமையின் பக்தியை கெடுக்கிற இருபத்தி ரெண்டு குறிப்புகளை நான் சொல்லிவிடுகிறேன். இளமையின் பக்தியை யார் விட்டு விடுகிறார்கள் என்றால், கிருபையை காம விகாரத்துக்கு, காமத்துக்கு, பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு ஒப்பு கொடுக்கிறவர்கள் அதை புரட்டுகிறார்கள், கிருபையை புரட்டுகிறார்கள். இரண்டாவது, மறுதலிக்கிறவர்கள் இளமையிலிருந்து தள்ளப்படுவார்கள். ஒரு தடவை விசுவாசித்துட்டா இயேசுவை செத்தாலும் மறுதலிக்க கூடாது. மூன்றாவது, பக்தியற்றவர்களாகிய சிலர். தேவ பிள்ளைகளுக்கு தேவை பக்தி. பக்தினா ஆராதனைக்கு வர்றதுல பக்தி, வேதத்தை வாசிக்கிறதுல பக்தி, குடும்ப ஜெபம் இருக்குதா, தனி ஜெபம் இருக்குதா, தேவ பக்தி எப்படி இருக்கிறது? பக்தியற்றவர்களாய் மாறுகிறவர்கள் தங்களுடைய இளமையை விற்று விடுகிறார்கள். நாலாவது, பக்க வழியாய் நுழைகிறவர்கள். நேர் வழி ஒன்று உண்டு, விசுவாச வழி ஒன்று உண்டு, தேவன் காட்டுகிற பரிசுத்த வழி ஒன்று உண்டு. அதுல போக மாட்டாங்க. குறுக்கு வழி எதையாவது கொடுத்து எதையாவது பண்ணி பக்க வழியாய் நுழைகிற விரும்புகிறவர்கள், ஆசீர்வாதத்தை பக்க வழியாய் பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள், தேவ கிருபையை பக்க வழியாய் பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள், இதெல்லாம் இளமையை கெடுக்கக்கூடியது. ஐந்தாவது காரியம், மாம்சத்தை அசூசி பண்ணுகிறவர்கள். இந்த டாட்டு குத்துறது, அப்புறம் தங்கள் தங்களையே அடித்துக் கொள்வது, தங்களை கீறிக்கொள்வது, தங்களை காயப்படுத்திக் கொள்வது. அது மட்டுமல்ல, மாம்சத்தை பாவ இச்சைக்கு ஒப்பு கொடுப்பது, மாம்சத்தை அசிங்கப்படுத்தக்கூடாது. இந்த மாம்சம் தேவனுடைய ஆலயம். ஆறாவது காரியம், கர்த்தர்த்துவத்தை அசட்டை பண்ணுகிறார்கள். கர்த்தருடைய அதிகாரம், கர்த்தருடைய வல்லமை, அதை அசட்டை பண்ணுவாங்க. மனுஷ அதிகாரத்துக்கு முன்னாடி நடுங்குவாங்க, உலக அதிகாரத்துக்கு முன்னாடி நடுங்குவாங்க. ஆனா கர்த்தத்துவத்தை அசட்டை பண்ணுவார்கள். கர்த்தத்துவம் அதை அசட்டை பண்ணுகிறவர்கள் இளமையை இழந்து விடுவார்கள். மகத்துவங்களை தூசிக்கிறவர்கள், தேவன் வைத்திருக்கிற மகத்துவங்கள் ஏராளம் உண்டு, அதை தைரியமா தூசிப்பார்கள். தேவனுடைய மகத்துவங்கள் தான் நமக்கு நிறைய ஆளுகைகள், அதிகாரங்கள், நிறைய காரியங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். அதை அசட்டை பண்ணுவார்களாம், மகத்துவங்களை தூசிப்பார்கள். ஒவ்வொரு தேவ பிள்ளையும் மகத்துவத்தால் நிரப்பப்பட்டவன். தேவனுடைய பிள்ளைகள் மேல் தேவன் வச்சிருக்கிற அந்த மகத்துவத்தை அல்லேலூயா. தூசிப்பாங்க, தங்களுக்கு தெரியாதவைகளை தூசிப்பார்கள். புத்தி இல்லாத மிருகங்களை போல இருக்கிறாங்க. தேவன் நமக்கு ஞானம், அறிவு, புத்தியை கொடுத்திருக்கிறார். தேவன் கொடுத்த புத்தியை பயன்படுத்துங்க, இளமையா இருக்க முடியும். தங்களை கெடுத்துக் கொள்ளுகிறவர்களா இருக்கிறார். தங்க அழிவுக்கு தாங்களே காரணமா இருப்பாங்க. எனக்கு என்ன, நான் தான் பலனா இருக்கிறேன்னு சொன்னாலும் விசுவாசத்துல நீங்க இளமையா இருக்க முடியாது. காயினின் வழியில நடந்து பொறாமைப்பட்டு ஆபேலை கொலை செய்தது போல காயினின் வழி நடக்கிறவர்கள் இளமையா இருக்க முடியாது. கூலிக்காக கிருபையை விற்று போடுகிறவர்கள், கூலிக்காக வரங்களை விற்று போடுகிறவர்கள், ஊழியக்காரங்களுக்கு எதிர்த்து பேசுறது, தேவ மனிதர்களுக்கு எதிர்த்து பேசுகிறது, பெற்றோருக்கு எதிர்த்து பேசுகிறது, மேலிருக்கிற அதிகாரிக்கு எதிர்த்து பேசுகிறது, இதெல்லாம் கோராகு எதிர் பேசின பாவத்துக்கு சமம். என்கிட்ட நியாயம் இருக்கு பேசுவேன்னு சொன்னா ஓ நியாயம் உனக்குள்ள இருக்கட்டும், தேவனுடைய நியாயம் வெளிப்பட காத்திரு. தங்களை தாங்களே மேய்த்துக் கொள்ளுகிறவர்கள். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா தங்களுக்கே ஒரு கோட்பாடு வச்சுக்கிடுவாங்க. நான் இப்படித்தான், இவங்களுக்கு மேல எந்த தலைவர்களையும் வைக்க மாட்டாங்க. யாராவது இவங்க தலையில கொட்டக்கூடிய அளவுக்கு யாருக்கும் இவங்க இணங்க மாட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டாங்க, யாருக்கும் இவங்க அறிக்கை கொடுக்க மாட்டாங்க. எனக்கு இயேசுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்களை தாங்களே மேய்த்துக் கொள்ளுகிறவர்கள் மாதிரி ஆட்கள்லாம் எப்படி ஆவாங்களாம்? இலை உதிர்ந்து கனியற்றவர்களா இருப்பாங்க. ஆனா இப்படிப்பட்டவர்கள் இலை உதிர்ந்து போவார்கள். ஸ்தோத்திரம். வாலிப வயசுலயே கிழடை மாறி மாறிடுவான். வாலிப வயசுலயே முடியெல்லாம் கொட்டும். எல்லாம் முப்பத்தி மூன்று வயசு மாதிரி தடகாத்திரமா இயேசுவின் அழகு நமக்குள்ள இருக்கணும். முறுமுறுக்கிறவர்கள் எப்ப பாரு சரியில்லை சரியில்லை சரியில்லை. தங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, தங்கள் மாம்சத்துக்கு எது பிடிச்சிருக்கோ, தங்க கண்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் வேணும். ஸ்தோத்திரம். வேற எதையும் இவங்க சகிக்க மாட்டாங்க. இவங்க இச்சைக்கு தான் போடணும். இருமாப்பானதை பேசுகிறது, தற்பொழிவுக்காக முகஸ்துதி செய்கிறார்கள், பிரிந்து போகிறவர்கள், ஜென்ம சுபாவத்தார்.
பார்கள்.
அப்பா தாத்தா அந்த சுபாவமே இருக்கக்கூடாது. நான் நான் தனித்துவமானவன், என் சுபாவம் தனித்துவமானது, என் சுபாவம் இயேசுவை போல தான் நான் இருக்கணும். யார் பார்த்தாலும் நீ இயேசுவை போல இருக்கிற, இயேசுவை போல உன் சத்தம் இருக்கு, நீ இயேசுவை போல செயல்படுற, அந்த பேர் தான் வாங்கணுமே ஒழிய உங்க குடும்பத்திலேயே நீங்க தனி சிறப்பானவர்களா இருக்கணும். ஜென்ம சுபாவத்தாராய் நாம் இருக்கக்கூடாது. நீங்க இந்த ஆளோ அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா நீங்க நரகத்துல கிடக்குறீங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டவரா, நீங்க இயேசு பிள்ளையா அப்படின்னு இந்த உலகம் சொல்லணும். கடைசியா பரிசுத்தாவி நமக்கு வேணும். ஆவி இல்லாதவர்களா இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் இலை உதிர்கிறவர்களாய், கனியற்றவர்களாய், பலனற்றவர்களாய் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தேவன் என்னையும் உங்களையும் பச்சையான ஒலிவ மரமாய் மாற்றுகிறார். இந்த இருபத்தி ரெண்டு காரியமும் நம்மை விட்டு பிடுங்கப்படணும். ஏழு காரியங்கள் நமக்குள் செதுக்கப்படணும். பச்சையான ஒலிவ மரம் போல இருக்கணும். இயேசுவை போல வாழ ஆயத்தம் தானா? உன் வயசு வித்தியாசமே இல்லை. நீ சின்ன பிள்ளையோ வாலிபனோ பெரியவர்களோ, ஆனால் தேவன் இன்னைக்கு இளம் கிளையை போல பச்சையான ஒலிவ மரத்தை போல தேவன் உன்னை செழித்து வளர தேவ சபையில கொண்டு வந்து உன்னை நாட்டி இருக்கிறார். இந்த பலிபீடத்தில் இருந்து உனக்கு ஜீவ தண்ணீர் பாய்ந்து வரும். அது மட்டுமல்ல, வானத்தில் இருந்து தண்ணீர் ஆறுகள் உன்மேல் வரும், ஊற்றப்படும். அவன் ஆசீர்வதித்தது போல் உன்னை ஆசீர்வதிப்பதில்லை. உன் வழி விசேஷமானது, உன் வழி சிறப்பானது, உனக்கு தேவன் கொடுக்கிற வாசல் உன்னதமானது.